அதிமுக கொடிக்கம்பம் சாய்ந்து இளம்பெண் விபத்துக்குள்ளாக காரணமானவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி ஆர்ப்பாட்டம் நடத்திய திமுகவினர் முன்னூறுக்கும் மேற்பட்டோரை போலீசார் கைது செய்தனர். கடந்த பன்னிரெண்டாம் தேதி கோவை அவிநாசி சாலையில் உள்ள கோல்டுவின்ஸ் பகுதியில் நடந்த விபத்தில் சிங்காநல்லூர் பகுதியைச் சேர்ந்த ராஜேஸ்வரி என்கிற அனுராதா படுகாயமடைந்தார். சாலையோரத்தில் நடப்பட்டிருந்த அதிமுக கொடிக்கம்பம் சாய்ந்ததே விபத்திற்கு காரணம் என உறவினர்கள் குற்றம் சாட்டினர். இந்நிலையில் ராஜேஸ்வரி விபத்திற்கு காரணமானவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி கோவை தெற்கு வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு திமுகவினர் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். சிங்காநல்லூர் தொகுதி திமுக சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திக் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். அப்போது அனுமதியின்றி நடப்பட்ட அதிமுக கொடிக்கம்பம் சாய்ந்ததே விபத்திற்கு காரணம் எனவும் அதற்கான தடயங்களை காவல்துறை அழிக்க முயல்வதாகவும் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திக் குற்றம் சாட்டினார். மேலும் காவல்துறை அதிமுகவிற்கு ஆதரவாக செயல்படுவதாகவும் பாதிக்கப்பட்ட பெண்ணிற்கு இழப்பீடு வழங்க வேண்டும் எனவும் அவர் தெரிவித்தார். இதனையடுத்து அனுமதியின்றி ஆர்ப்பாட்டம் நடத்திய முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டனர்.
கோல்டுவின்ஸ் அருகிலே கடந்த பதினொன்றாம் தேதி அன்று மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வருகை தருவதற்காகவும் அவரை வரவேற்றும், அதை போலவே அதிமுகவினுடைய வேறொரு நிகழ்ச்சிக்காகவும் சாலையிலே கொடிக்கம்பத்தை நட்டிருக்கின்றார்கள். அதாவது சென்னை உயர்நீதிமன்றம் அனுமதி இல்லாமல் பிளக்ஸ் பேனர் வைக்கக்கூடாது என்று சொல்லி ஒரு உத்தரவை பிறப்பித்ததற்கு பிறகும் நீதிமன்றத்தை அவமதிக்கின்ற வகையிலே அங்கு பிளக்ஸ் பேனர் வைக்கப்பட்டிருக்கிறது. அப்படி நடப்பட்ட கொடிக்கம்பத்திலே அந்த வழியாக வந்த அனுராதா என்கிற ராஜேஸ்வரி என்ற ஒரு பெண்மணி, சிங்காநல்லூர் அக்ரகாரம் பகுதியைச் சார்ந்தவர். அவர் தனியார் நிறுவனத்தில் பணியாற்றுவதற்காக இருசக்கர வாகனத்தில் வந்திருக்கிறாங்க. அப்படி வந்தப்ப அதிமுக கொடிக்கம்பம் சாய்ந்த நிலையில இருந்த காரணத்தினால அங்கு விபத்து ஏற்பட்டதாக அங்கு இருக்கக்கூடிய பொதுமக்கள் அத்தனை பேரும் புகார் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். உடனடியாக இந்த தகவல் அந்த பெண்ணினுடைய இரு கால்களும் பாதிக்கப்பட்ட நிலையிலே மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட தகவல் கிடைத்தவுடனே.